அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சித்திரை மாத புனர்வசு நட்சத்திரம், மேலும் திதியானது முருகப்பெருமானுக்கு உகந்ததான சஷ்டி தின நன்னாள். அதாவது ராமபிரானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்ததான ஒரு நாள். இன்றைய தினம் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, முதல்ல சப்த ரிஷிகளால, அதாவது அத்ரி, புகு, குஸ்த, வசிஷ்ட, கௌதம, காஷ்யப என்கிற இந்த 7 ரிஷிகளால இயற்றப்பட்ட ராமாயணத்தையும், அதாவது 24,000 ஸ்லோகங்கள் அடங்கிய ராமாயணத்தை வெறும் 7 ஸ்லோகங்களை விளக்கக்கூடியதா இருக்கக்கூடியது இந்த சப்த ரிஷி ராமாயணம். அதையும் மேலும் சரவண பவா என்கிற ஷடக்ஷரம், 6 எழுத்து மந்திரமாக இருக்கக்கூடிய ஷடக்ஷரத்தை கொண்டு இயற்றப்பட்ட 6 ஸ்லோகங்களையும் தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். கட்டாயம் ரொம்பவும் சக்தி வாய்ந்த 2 ஸ்தோத்திரங்கள் இது. இன்றைய தினம் நாம் கேட்பதே என்பதே மகா பாக்கியம். நம்முடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற, நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க, முழு ராமாயணத்தை படித்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெற, மேலும் 6 எழுத்து மந்திரமான சரவண பவ என்கிற மந்திரத்தை தினமும் ஜபம் செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்குமோ அந்த அனைத்து பலன்களையும் பெறக்கூடிய சக்தி இந்த ஸ்தோத்திரங்களுக்கு உண்டு. ராமாயணத்துல உள்ள 7 காண்டங்களையும் சப்த ரிஷிகள், அதாவது 7 ரிஷிகளும் ஒரு ஒரு காண்டத்தையும் ஒவ்வொரு ஸ்லோகத்தை விளக்கி உள்ளனர். அப்படிப்பட்ட சப்த ரிஷி ராமாயணத்தை முதல்ல தெரிஞ்சுடலாம். கஷ்யபரால பாலகாண்டம். ஜாதஸ்ரீ ரகுநாயகோ தசரதான் முன்யாஸ்ரயாத்தாட்டகாம் ஹத்வா ரக்ஷித கௌஷிக கிருதுவர கிருத்யாப்யஹல்யாம் சுபாம் மங்த்வா ருத்ரசராசனம் ஜனகஜாம் பாணௌ கிருஹீத்வா ததோ ஜித்வார்த்வாத்வனி பார்கவம் புனரகாத் சீதா சமேதః புரீம். அத்ரி மகர்ஷியால அயோத்தியா காண்டம். தாஸ்யாமந்தரயா தயா ரகிதயா துர்பேதிதா கைகயி ஸ்ரீராம பிரதமாபிஷேக சமயே மாதாப்யயாச்சத்வரௌ பர்த்தாரம் பரதః பிரசாஸ்து தரணீம் ராமோ வனம் கச்சதாத் இத்யாகன்ய சச்சோத்தரம் ந ஹி ததௌ துக்கேன மூர்ச்சாங்கதஹ. பரத்வாஜ ரிஷியால ஆரண்ய காண்டம். ஸ்ரீராம பித்ருசாசனாத் வனமகாத் சௌமித்ரி சீதான்விதோ கங்காம் பிராப்ய ஜட்டாம் நிபத்ய சமுகத் சச்சித்ரகூட்டே வசன் கிருத்வா தத்ர பித்ருக்ரியாம் ச பரதோ தத்வா பயம் தண்டகே பிராப்தாகஸ்த்ய முனீஸ்வரம் ததுதிதம் திருத்வா தனுஷ்சாக்ஷயம். விஸ்வாமித்ர மகர்ஷியால கிஷ்கிந்தா காண்டம். கத்வா பஞ்சவடீமகஸ்த்ய வச்சனாத் दत्त्वा भयं मौनिनां छित्त्वा शूर्पणखास्य कर्णयुगलं त्रातुं समस्तान् मुनीन् हत्वा तं च करं सुवर्णहरिणं भित्त्वा तथा वालिनं तारारत्नमवैरिजाज्यमकरोत् सर्वं च सुग्रीवसात्. கௌதம ரிஷியால சுந்தரகாண்டம். தூதோ தாசரதே சலீலமுததீம் தீர்த்வா ஹனுமான் மகான் திருஷ்ட்வா சோகவனே ஸ்திதாம் ஜனகஜாம் தத்வாங்குலேர்முத்ரிகாம் அக்ஷாதீனசுரான் நிகத்ய மகதீம் லங்காம் ச தத்வா புனஹ ஸ்ரீராமம் ச சமேத்ய தேவ ஜனனி திருஷ்ட்வா மம்யேத்ய பிரவீத். ஜமதக்னி முனிவரால யுத்த காண்டம். ராமோ பத்தபயோநிதி கபிவரைர் வீரைர் நலாத்யை விருதோ லங்காம் பிராப்ய ச கும்பகர்ண தனுஜம் ஹத்வா ரணே ராவணோ தஸ்யாம் யஸ்ய விபீஷணம் புனரசௌ சீதாபதிः புஷ்பகா ரூಢः சன் புரமாகதः ச பரதः சிம்மாசனஸ்தோ பபௌ. வசிஷ்ட ரிஷியால உத்தரகாண்டம். ஸ்ரீராமோ ஹயமேத முக்கியமககிருத் சம்யக் பிரஜாதாலயன் கிருத்வா ராஜ்யமதானுஜைश्च சுச்சிரோ பூரி ஸ்வதர்மான்விதோ புத்ரௌ भ्रातृसमन्वितौ குशलवौ संस्थाप्य भूमण्डले सोऽयोध्यापुरवासिभिश्च சரயூ ஸ்நாத பிரபேதே திவோ. இந்த 7 ரிஷிகளாலும் இயற்றப்பட்ட ராமரை குறித்து கூறப்பட்ட ஒரு ஸ்லோகம். ஸ்ரீராமஸ்ய கதா சுதாதி மதுரான் ஸ்லோகானி மானுத்தமான் ये शृण्वन्ति पठन्ति च प्रतिदिनं ते गौगविध्वंसिनः. श्रीमन्तो भगुपुत्र पौत्र सहिता भुक्त्वेग भोगांश्चिरौ भोगान्ते तु सदार्चितं सुरगणैर्विष्णो लभन्ते पदो. इति சப்தரிஷி ராமாயணம் சம்பூர்ணம். இப்ப சரவண பவ மந்திராட்சர ஷட்கம், அதாவது ச ர வ ந ப வ என்கிற 6 எழுத்து மந்திரத்தினுடைய ஒரு ஒரு எழுத்தையும் கொண்டு ஒவ்வொரு ஸ்லோகமும் இயற்றப்பட்டிருக்கு. ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரத்தை தினமும் பாராயணம் செய்ய முடியாதவர்கள் மந்திரத்தை செய்வதற்கு சில நியமங்கள் உள்ளன. அந்த நியமங்களை அனுசரணம் செய்து மந்திரத்தை கூறினால் மட்டுமே மந்திரத்தை கூறினால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம். ஆனால் இந்த ஸ்லோக வடிவில் இருக்கக்கூடிய இந்த 6 ஸ்லோகங்களை நாம் கூறினால் சரவணபவ என்கிற ஷடக்ஷரத்தை தினம் ஜபம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம். இப்ப அந்த ஸ்லோகத்தை தெரிஞ்சுக்கலாம். சக்தி ஸ்வரூபாய சரோத்பவாய சக்ரார்ச்சிதாயாத சச்சீஸ்துதாய சமாய சம்பு பிரணவார்த்ததாய சகார ரூபாய நமோ குஹாய.
ரமண்மணி புரோஜ்வலமேகலாய ரமாசநாத பிரணவார்த்ததாய ரதீஷ பூஜ்யாய ரவிப்பிரபாய ரகார ரூபாய நமோ குகாய வராய வர்ணாசிரம ரக்ஷகாய வரத்ரிசூலாபயமண்டிதாய வளாரி கன்யாசுகிருதாலயாய வகார ரூபாய நமோ குஹாய நகேந்திர கன்யேஸ்வர தத்வதாய நகாதிரூடாய நகார்ச்சிதாய நகாசுரக்னாய நகாலயாய நகார ரூபாய நமோ குஹாய பவாய பர்காய பவாத்மஜாய பஸ்மாயமானாத்புத விக்கிரகாய பக்தேஷ்டகாம பிரதகல்பகாய பகார ரூபாய நமோ குஹாய வள்ளீவளாராதி சுதார்ச்சிதாய வராங்கராகாஞ்சித விக்கிரகாய வள்ளீகராம்போருஹமர்திதாய வகார ரூபாய நமோ குஹாய. இது ஸ்ரீ சரவண பவ மந்திராட்சர ஷட்கம் சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமான இரண்டு ஸ்லோகங்கள், ஸ்தோத்திரங்கள் இன்றைய தினம் அனைவரும் கேட்க வேண்டியது. அனைவரும் கேட்டு பயனை பெற வேண்டும் என்பதற்காக ஒரே பதிவில் ரெண்டையும் தந்திருக்கோம். கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு பதிவோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.